Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் திரை ஆராய்ச்சியாளர், மூத்த பத்திரிகையாளர் மற்றும் பன்முக ஆற்றல் கொண்ட திரு Vaamanan ஐயா அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேம்மா.
நன்றி ஐயா. அதாவது nadigar thilagam sivaji கணேசனுடைய தேசிய மற்றும் தெய்வீக பற்றை பத்தி நிறைய பார்த்துட்டு வரோம் இல்லையா நம்ம?
ஆமாம் ஆமாம்.
அதை பத்தி இன்னும் விரிவா கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன்.
ஏ அதை சொல்லப்போனால் பல ஒரு காலகட்டத்தில் ஒரு தெய்வீக ஒரு படத்துலேயோ அதை பற்றி எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் சில பேர்லாம் எழுத்தாளர்களெல்லாம் திமுக கழகத்தை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். அவர்கள் அதற்கு அப்படி வந்து அவர்கள் எழுதினால், ஏதாவது தெய்வத்தை பற்றி எழுதினால் அவங்க கட்சியிலிருந்து கேட்பாங்க, எப்படி நீ எழுதின இதை பற்றி அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலை இருந்தது. அப்படி இருந்த நிலையில் சிவாஜி அவர்களும் திக திமுகவில் இருந்தார். அதன் பிறகு வெளியே வந்த பிறகு அவர் இந்த தமிழ்நாட்டிலே பல தெய்வீகமான இந்த மக்கள் நம்பிக்கைக்கு வலுவூட்டுகிற தெய்வீகமான வேடங்களிலெல்லாம் நடித்தார். அதில் குறிப்பாக தமிழர்கள் என்று சொன்னால் முருகபக்தி, தமிழ்க்கடவுள் என்றெல்லாம் சொல்லுவார்கள். அப்படி அந்த வகையிலே அவர் முருகன் வேடத்திலே நடித்திருக்கிறார். அவருக்கு வந்து சிவபெருமான் திருவிளையாடலில் சிவபெருமானாக நடித்தது பிரபலமானது. ஆனால் முருகனாகவும் அவர் நடித்து ஸ்ரீவள்ளி அப்படிங்கிற ஒரு படத்தில் நடித்தார். அந்த மாதிரி இப்போ அவருக்கு வந்து முருகப்பெருமான் வேடம் பொருந்துமா அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அந்த ஸ்ரீவள்ளி படம் கொஞ்சம் எடுக்கிறதுல இந்த நரசூஸ் காப்பின்னு சொல்லுவாங்கல்ல, அப்புறம் அவங்க தான் அந்த படத்தை பட தயாரிப்பில் இருந்தார்கள். அது வெற்றி பெறவில்லை, சில ஆண்டுகள் நீண்டு விட்டது. அதில் ஒரு பாட்டு, ஆதி அந்தமும் இல்லாத நாயகா அருள்வாய் எங்கள் தாயகா அப்படின்னு சிவாஜி பாடுற மாதிரி அதுக்கு நாடகங்கள் எல்லாம் கழுகாச்சல காட்சி அப்படின்னு ஒரு காட்சி நாடகங்களில் வரும். அது ரொம்ப ஃபேமஸான ஒரு காட்சி. உச்சஸ்தாயில முருகன் வந்து தரிசனம் தரான் அந்த பாட்டில், அந்த பாட்டின் வழியாக. அந்த ஒரு நீங்கள் பார்த்தாலே இப்போவும் ஸ்ரீவள்ளி படத்தில் பார்த்தா அவ்வளவா அந்த ஃபிலிம் நல்ல நிலையில் இருக்காது. ஆனாலும் அவர் எப்படி இருந்தார், மயில் மீது அமர்ந்து கொண்டு காட்சி கொடுக்கக்கூடிய இது, அது உச்சஸ்தாயில சவுந்தரராஜனை வச்சு அதை எடுத்தாங்க. அது ஜி ராமநாதன் அவர்கள் தான் இசையமைத்தார். அப்பொழுது அதற்கு முன்னாடி வந்து ஸ்ரீவள்ளிங்கிற படத்தில் ஸ்ரீவள்ளிங்கிற படத்தில் இவர் நடிச்சிருந்தார், டிஆர் மகாலிங்கம். அவர் புர்காலாம் போட்டு அசத்துவார். இந்த படத்தில் சிவாஜி நடித்த ஸ்ரீவள்ளியில் அவர் நாரதராக வருவார். அவர் பாடினார் அந்த படத்துலையும். பாடணும்னு ஏகப்பட்ட பிருகா சாரீரம்லாம் போட்டோன்னே இவர் பயந்து போயிட்டார் சவுந்தரராஜன். நமக்கு பிருகாலாம் வராது, நம்மளுடைய சங்கீதம் நிற்குமா அப்படி சொல்லும் பொழுது ஜி ராமநாதன் அவர்கள் சொன்னார்கள், சிவாஜி கணேசன் அவர்கள் அந்த கழுகாச்சல காட்சியிலே தரிசனம் தருவார்கள்.
அந்த இடத்துல நீ கார்வை சாரீரத்தில் உச்ச ஸ்தாயியில் பாடினா உனக்கு கிளாப்ஸ் வரும் பாரு என்று சொன்னார்கள். இதிலிருந்து என்னென்னா, அந்த சிவாஜி அவர்கள் தோற்றமும் அவர்கள் அவர்களுடைய ரசிகர்கள் அவர்கள் அவரை பார்க்கக்கூடிய விதமும் எல்லாம் சேர்ந்து அந்த இசை கூட எப்படி இருக்க வேண்டும் என்று நிர்ணயித்தது. அது அந்த மாதிரி வகையில் சிவாஜி அவர்கள் முருகனாக நடித்து மக்களுக்கு அவர் பெரிய ஒரு விருந்தளித்தார்கள்.
கண்டிப்பா சார். அதாவது திருவிளையாடல்ல சிவனா பார்த்த சிவாஜியை முருகனாக பார்த்ததா நீங்க சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனா சிவன் அளவுக்கு முருகன் பெயர் பெறல இல்லையா சிவாஜியுடைய கேரக்டர்ல?
அந்த படம் அது எப்படி எடுத்தது, அது வந்து அவருக்கு பொருத்தமா இல்லையாங்கிறது இல்லை, அது எடுத்ததில் ஏதாவது குறை, அது என்ன ஆயிடுத்துன்னா கொஞ்சம் டிலே ஆயிடுது.
ம்.
அந்த ஐம்பதுகளினுடைய கடைசியில் தொடங்கி அது அறுபத்தி ஒன்றில் முள்ள வந்து இது ஒரு மூணு நாலு வருஷத்தில் அதற்குள்ள அந்த புராண காலம் கொஞ்சம் பின்தங்கி வேறு விதமான சமூக படங்கள் அறுபதின் தொடக்கத்திலே வரத் தொடங்கின. அதன் பிறகு அறுபத்தைந்திலே மீண்டும் ஒரு பக்தி படங்கள் புராண படங்கள் வந்தன. அதுக்கு இடையில இது மாட்டிக்கொண்டது. ஒரு காலம்னு ஒன்று இருக்கிறது. யார் எத்தனை பெரிய மனிதனாக இருந்தாலும் காலம்தான் அவனுக்கு துணை செய்கிறது என்று அது காட்டுகிறது.
இப்ப முருகன் தொடர்பா வேறு கதாபாத்திரம் நடிச்சிருக்காரா அவர் படத்துல?
அதான் அப்போது ஏபி நாகராஜன் அவர்கள் சிவாஜி கணேசன் அவர்களோடு தொடர்ந்து பயணித்து வந்தவர். அவர் மக்களை பெற்ற மகராசியெல்லாம் எடுத்தார், அதுக்கெல்லாம் எடுத்து வந்தவர். அவர் வந்து அறுபத்தி ஐந்தில் திருவிளையாடல் எடுத்தார். அந்த அதுக்கே ஒரு பெரிய சரித்திரம் இருக்குது. ஒரு இவ்வளோ பெரிய புஸ்தகம் எழுதலாம், அந்த அளவுக்கு சரித்திரம் இருக்கிறது. அதன் பிறகு அவர் வந்து கந்தன் கருணை என்று அவர் படம் எடுத்தார். அந்த கந்தன் கருணையில் என்னென்னா அதில் கேஸ்டிங் ரொம்ப முக்கியம். ஒரு படம் ஒரு இழுக்கும் பொழுது இன்ன வேடத்திற்கு இன்னார் அப்படின்னு போட்டாச்சு, அப்போது இன்னாரை இந்த அளவுக்கு பயன்படுத்த வேண்டும் என்று அவரவர்களுடைய நிலையும் தரமும் தகுதியும் அறிந்து அவரவர்களை பயன்படுத்தினால்தான் வெற்றி கிடைக்கும். அதனால் அவர் வந்து கந்தன் கருணையாக இருந்தாலும் அதில் சிவாஜியும் நடிக்கிறார். ஏன்னா சிவாஜி நடிக்காத ஏபிஎன் அந்த மாதிரி பக்தி படங்கள் எல்லாம் எடுக்கலை. எடுக்கும் பொழுது அவரை வீரபாகு தேவர் அப்படின்னு எடுக்கிறார். வீரபாகு எப்படி அம்பாள் வந்து ஒரு பெரிய வேல் கொடுக்குறாளோ, சக்தி வேல் கொடுக்குறாளோ, அதே மாதிரி சிவபெருமான் முருகனுக்கு துணை புரியக்கூடிய அளவிலே வீரர்களை உருவாக்கி அந்த வீரர் படைக்கு தலைவனாக வீரபாகு தேவரை உருவாக்கி தருகிறார். அந்த விதத்தில் தான் அந்த வீரபாகுவாக சிவாஜி இந்த வீரம் கொப்பளிக்கிற ஒரு பாத்திரம், அவர்கிட்ட சொல்ல தேவையில்லை. அந்த பாத்திரத்தில் அவரை வச்சு அவரை பலவிதமாக நடித்து அவரை கொடுத்தாங்க. அதில் ஒரு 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 பெரிய விஷயம், முருகனை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால் தேவசேனாதிபதி என்று சொல்லுவார்கள். சில பேர் கூட எனக்கு நான் சந்திச்சிருக்கேன் சில பேர் தேவசேனாதிபதினு ஒருத்தருக்கு பேர் அப்படி. அந்த முருகனை தேவர்களுடைய சேனைகளுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய முருகன் அவனுடைய சேனாதிபதியாக இந்த வீரபாகு தேவர் அதில் வந்து அவர் இது பண்ணார். அதில் ஒரு பாட்டு சொல்லுவாங்க, ஒரு இது, சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென அறிவோம் யாம் அப்படின்னு திருப்புகழ் வரும். இந்த எப்படி சந்தம் வந்து அப்படியே இதுவாக வருகிறதோ, வீருடன் வருகிறதோ, அப்படிப்பட்ட ஒரு பாத்திரம்தான் இந்த வீரபாகு. ஆனால் அந்த வீரபாகுவனுடைய தன்மையை கூட குறைக்கக்கூடிய அளவிலே அந்த படத்தில் வரும். அதை எப்படின்னு கேட்டால் நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
கண்டிப்பா சார். அதாவது அவருக்கு பார்த்தீங்கன்னா அனைத்து கதாபாத்திரமுமே அவ்வளோ அழகா வந்து பொருந்தும்.
ஆ ஆமாம்
இப்ப நம்ம கதாபாத்திரத்தை மறந்து இப்ப நீங்க கர்ணன் நினைச்சா அப்ப நமக்கு சிவாஜி கணேசன் மட்டும்தான் ஞாபகம் வரும்.
ஆமாம் ஆமாம் அவர் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வீரபாண்டிய கட்டபொம்மன்னா நமக்கு அவர் கூட தெரியாது, சிவாஜி மட்டும்தான் ஞாபகம் வரும். அது எப்படி அவருக்கு அந்த அளவு பொருந்தது?
அது பொருந்துறது அப்படின்னு பார்த்தா அது முன்னே அவருடைய முகம் சொல்லணும். சில பேருடைய முகத்தை ஒரு பெரிய நடிகர்னு சொல்லுவாங்க. அவங்கள என்ன சொல்லி மற்றவர்களுடைய குறைபாடுகளை சொல்வது பெரிய நாகரீகம் அல்ல. என்றாலும் சிவாஜி அவர்களுடைய பெருமையை சொல்வதற்காக அதை சுட்டி காட்டுகிறேன். ஏன்னா சில பேர் வந்து அழுதா பார்க்க முடியாது, சில பேர் ரொம்ப சிரிச்சா பார்க்க முடியாது. ஆக ஆனால் சிவாஜி அவர்களுடைய முகத்தை அவர் என்ன செய்தாலும் பார்க்கலாம். அந்த அளவுக்கு அவருடைய முகத்துக்கு அது ஈடு கொடுத்தது அந்த முகம். அப்படி ஒரு முகம். அதை அவருக்கு இறைவன் அவரை எப்படி ஒரு நடிப்பினுடைய சிகரமாக, நடிப்பு கடலாக அவரை இங்கே அனுப்பியிருக்காருன்னா தமிழ்நாட்டுக்கு, அவர் இங்கே இவ்வளவெல்லாம் அவர் செய்ய முடியும் அப்படிங்கிறத காட்டியிருக்காரு. அதனால தான் அந்த வீரபாகு தேவராக அவர் இருக்கும் பொழுது அந்த வசனம் சொல்கிறார், வேலவா சென்று வா என்று வாழ்த்தி அனுப்புங்கள் என்று சொல்கிறார். அப்போது அந்த அந்த டைலாக் என்ன காமிக்குதுன்னா, நடிகர் திலகமும் முருகனும், அது சிவகுமார் நடித்தார், அவங்களுடைய டைலாக் என்ன காட்டுது அப்படின்னா, இந்த வீரமும் வீறு கொண்டு எழக்கூடிய ஒரு தன்மையும் கொண்ட வீரபாகு தேவர்னா கூட இந்த தமிழ்நாட்டிலேயோ இந்திய பாரத நாட்டிலேயோ ஒரு விதமான ஒரு போர் என்றால் ஒரு அச்சம், அதாவது புறநானூறு கண்ட தமிழகம் என்று சொல்லுவார்கள். ஆனால் இவர்கள் வந்து ஒரு பக்கத்தில் புத்தம் என்று சொல்லி கொண்டிருப்பார்கள். புத்தர் பெரியவர் தான், அவர் எப்படி நாம் புரிந்து கொள்கிறோம் என்பது வேறு ஒரு சமாச்சாரம். அப்போ முருகன் சொல்லுவான் சொல்லுவார், அசுரர்கள் தான் அடாத செயல்கள் ஈடுபடுகிறார்கள் என்றால் நாமும் ஆத்திரப்படுவது முறையன்று அப்படிம்பார் வீரபாகு. வேலவா, நல்லோர்க்கு நல்வழியில் சென்று நன்மை எடுத்து சொல்ல வேண்டும், தீயோர்க்கு அவர் வழியே நாமும் புத்தி புகட்ட வேண்டும். இதை திரு திருவள் திருக்குறளே சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு கயவர்கள் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு எதை புரிஞ்சுப்பாங்கன்னா, அவங்க அந்த மாதிரி சொல்ல பயன்படுவர் சான்றோர். சான்றோராக இருந்தா, தம்பி இந்த மாதிரி செய்கிறியப்பா இந்த இடத்துல நல்லா இருக்கா என்று சொன்னால் ஐயா மன்னித்து விட வேண்டும். சொல்ல பயன்படுவர் சான்றோர். சான்றோராக வந்தவர்கள், சான்றோர்களுடைய குடும்பத்தில் வந்தவர் சொல்ல பயன்படுவார்கள். கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ். அந்த கரும்பை எப்படி பிழிந்தால் அது தன்னுடைய சாறை கொடுக்கிறதோ அதுபோல் கீழ் மக்கள், கீழ் தனிப்பட்ட எந்த மக்களையும் இல்லை, சான்றாண்மை இல்லாத நல்ல தன்மைகள் இல்லாத அந்த மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, போ என்று சொல்லுவார்கள். மற்றவர்கள் பெரியவர் சொன்னார், ஐயா நன்றி, நம்முடைய தவறை சுட்டி காட்டிட்டாங்க, அதை இனிமே நம்ம இதை செய்யாத இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்மை உடையவர்களாக இருப்பார்கள். அந்த மாதிரி தான் வீரபாகு சொல்றார். அதுக்கு அதுக்கு இவர் சொல்றார், இல்லை இல்லைப்பா, நீ சொல்லும் பொழுது பிறக்கும் பொழுதும் தீயவர்களாக யாரும் பிறந்து விடுவதில்லை அப்படிலாம் சொல்றார் இவர். அதெல்லாம் வந்து அந்த அந்த இதுவே பாரதிய ஞானத்திற்கு உகந்தது தான். பிற பிறவி பிறவி எடுத்து வரோம். ஆனால் அந்த வீரம் என்பது இது பண்ண வேண்டும். அதனால தான் திருவள்ளுவர் என்ன சொன்னார், கொலையிற்கொடியாரை வேந்தொருத்தல் பைங்கூழ் களை கட்டதனோடு நேர். அப்போது கொடியவர்களை மன்னன் கொலை செய்தேனும் தடுக்க வேண்டும். அது எப்படி என்றால் நல்ல பயிர் வளர்கின்ற பொழுது களைகளை எடுப்பதற்கு ஒப்பாகும் அப்படிங்கிறார். இதை சமுதாயம் இழந்து விடுகிற பொழுது தீயவர்கள் எல்லாம் நல்லவர்கள் போல் வலம் வருவார்கள். இதெல்லாம் இல்லாமல் இருக்கணுங்கிறது விஷயத்து கூட இங்கே தெரிகிறது. இது முற்றிலுமாக இது எங்கே வருகிறது அப்படின்னு சொன்னால் அவர் பாடுவதாக கண்ணதாசன் அமைத்த பாடலிலே அது தெரிகிறது.
இப்ப பாட்டு பத்தி சொன்னீங்க, அது எப்படி அமைந்தது ஐயா?
அப்படின்னா அந்த வீரபாகு தேவனுடைய வீரம் அதையெல்லாம் முருகனே கொஞ்சம் மட்டுப்படுத்துகிற மாதிரி ஒரு காட்சி அமைந்து விட்டது. வசன காட்சி, ரெண்டு பேருக்கும் உரையாடல் காட்சி அமைந்து விட்டது. ஆனால் கண்ணதாசன் அவர்கள் எழுதி அந்த வீரபாகு தேவர் பாடுவது போல் அமைந்த பாடலிலே அது எவ்வளவு அர்த்தம். ஒரு வெற்றிவேல் வீரவேல் சுற்றி நின்ற பகைவர் தம்மை தோள் நடுங்க வைத்த எங்கள் சக்திவேல் ஞான சக்திவேல் அப்படின்னு எப்படிலாம் வந்து வேலுடைய சரித்திரம். ஆதிசக்தி அன்னை தந்த ஞானவேல் அசுரர் தம்மை அஞ்ச வைத்த வீரவேல் மோதி அந்த குன்றழித்த வெற்றிவேல் மூவர் தேவர் வாழ்த்த வந்த அப்படி அப்படி வருது. அது அப்படி வந்தோடனே நீங்கள் இப்பொழுது அந்த பாடலில் கேட்டீங்கன்னா மூணு சரணம் அந்த பாட்டுக்கு. கண்ணதாசன் நூறு சரணம் முப்பது சரணம் எழுதுவார்னு சொல்லுவாங்க. மூணு சரணம், அந்த மூணு சரணத்தில் ரெண்டு சரணம் தான் வருது. இந்த மூணாவது சரணம் தான் என் நினைவிலே அது எந்த என்னுடைய சிறு வயதிலே அது தேங்கி கொண்டது, என்னுடைய மனம் உள் வாங்கி கொண்டது என்று எனக்கு புரியவில்லை. ஆனால் இப்போ இங்கே தேடினா கிடைக்கவே கிடைக்காது பொதுவாக. அது சொல்லும் பொழுது வருது, வானத்தோடு பூமி தொட்டு கல வளர்ந்து நிற்கும் மாயவேல். வானத்திலிருந்து பூமி வரைக்கும் இருக்கு அந்த வேல். வானத்தோடு பூமி தொட்டு வளர்ந்து நிற்கும் மாயவேல், இமயம் தொட்டு குமரி மட்டும் காத்து நிற்கும் வீரவேல். அந்த இடத்துல தேசியம் மிளிர்கிறது. இமயத்திலிருந்து குமரி வரை இருக்கக்கூடிய நம்முடைய பாரத நாடு, இந்த பாரத நாட்டிற்கு எத்தனையோ விரோதிகள். இந்த பாரதம் பழுதுபட்டு போக வேண்டும், பாரதம் குலைந்து விட வேண்டும், பாரதம் சுக்குநூறாக வேண்டும், துக்குடே டுக்குடே கேங், இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய பல கேங்ஸ் எல்லாம் இருக்கக்கூடிய நம்ம நாட்டில் இமயம் தொட்டு குமரி மட்டும் காத்து நிற்கும் வீரவேல், வெற்றிவேல், ஆதிவேல், அழகுவேல், அன்பு காட்டும் தூயவேல், அகில முற்றும் புகழ் பரப்ப வேறெடுத்த முருகவேல், வெற்றிவேல் அப்படின்னா என்ன அது? கே வி மகாதேவனுடைய இசை, அது கண்ணதாசனுடைய பாட்டு, சிவாஜியினுடைய நடிப்பு, இதெல்லாம் டி எம் சௌந்தரராஜனுடைய குரல், இதெல்லாம் இணைந்து எப்படின்னா யார் ஒருத்தர்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் பல வீரியமான நபர்கள் ஒன்று சேரும் பொழுது அங்கே என்ன ஆகிறதுன்னா அந்த வேல் அந்த இடத்தில் வேரெடுக்கிறது. வேரெடுத்த முருகவேல் என்று வருகிறது. இப்படிப்பட்ட அதாவது மின்சாரத்தை உடலிலே பாய்ச்சக்கூடிய தருணங்களை தரக்கூடியதுதான் அருளின் சக்தியால், இறைவனுடைய சக்தியால் இப்படிப்பட்ட மாபெரும் ஆளுமைகளும் ஆக்கிருதிகளும் ஒன்று சேர்ந்து தம் தமிழ் மக்களுக்கு தந்திருக்கிறார்கள். இமயம் தொட்டு குமரி மட்டும் காத்து நிற்கும் மாயவேல், வீரவேல் என்றெல்லாம் சொல்லக்கூடிய அளவிலே இந்த இந்திய பாரத நாட்டை தெய்வீக சக்தி காத்து கொண்டிருக்கிறது என்பதை நிறுவிய பாடல் நம்முடைய நடிகர் திலகத்தின் வாயிலாக இந்த பூமிக்கு கிடைத்தது, நமக்கு கிடைத்தது. அப்படி ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கண்டிப்பா சார். அதாவது அவர் வந்து அந்த காலத்திலேயே தேசிய பற்றை அந்த அளவு மக்கள் மனதில் ஊற்றி இருக்கிறான்னு தான் சொல்லணும். இதுக்கு கண்ணதாசனுடைய பாடல் வரிகளாகட்டும், அவர் நடிப்ப நடித்த நடிப்பாகட்டும், அனைத்துமே வந்து அவ்வளோ சிறப்பாக அமைஞ்சிருக்குன்ற மாதிரி தான் சொல்லணும். கண்டிப்பா சார், பல தகவல்களை Janam Tamil நேயர்களுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கு வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.